யாழ்ப்பாணத்திலும் விதைத்திருந்தார்கள் மற்ற அரசியல்வாதிகள். ஏனென்றால் இந்த நாட்டில் 69 லட்சம் வாக்குகளை பெற்றிருந்தார்கள் ஏனைய கட்சியினர். அதே நேரம் சஜித் பிரேமதாசா 54 லட்சம் வாக்குகளை, ஆனால் தேசிய மக்கள் சக்தி வெறும் 4 லட்சம் வாக்குகளை பெற்றிருந்தார்கள். இதனால் அவர்கள் வெல்ல மாட்டார்கள். அல்லது தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் அரசியல்வாதிகள் பணம் படைத்தவர்கள் இல்லை, ஏழை மக்களிலிருந்து வந்தவர்கள், தொழிலாளர்கள். அதனால் தேசிய மக்கள் சக்தி வெல்ல மாட்டார்கள் என்று நினைத்திருந்தார்கள். ஆனால் இந்த நாட்டு மக்கள் 76 ஆண்டுகளாக வாக்களித்து வாக்களித்து வெறுப்பின் நிமித்தமாக இந்த நாட்டை மாற்றக்கூடிய ஒரு கொள்கையுடைய கோட்பாடுடைய ஒரு சக்தி என்று நினைத்து தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களித்தார்கள் ஜனாதிபதி தேர்தலில். ஜனாதிபதி தேர்தல் முடிந்தவுடன் தமிழ் மக்கள் இந்த நாட்டின் ஜனாதிபதி யார் என்றதை தேட ஆரம்பித்தார்கள். அனுர என்பது யார் என்று தேடும்போது அவர்களுக்கு உண்மைகள் தெரிய வந்துச்சு. அவர் ஒரு ஏழை குடிசையிலிருந்து இந்த நாட்டில் ஜனாதிபதியாக வந்தவர். இதற்கு முதலில் எமது நாட்டில் ஜனாதிபதியாக வந்தவர்கள் எல்லாமே பரம்பரை ரீதியாக அரசியலுக்கு வந்தவர்கள். சாதாரண மக்கள் அரசியலில் ஈடுபட முடியாது என்ற எண்ணப்பாடு ஒன்று மக்கள் மத்தியில் விதைக்கப்பட்டிருந்தது. பணம் படைத்தவர்கள் தான் அரசியலில் வரலாம். இந்த பணம் படைத்தவர்கள் எல்லோரும் எவ்வாறு பணம் படைத்தவர்களாக வந்தார்கள்? அரசியலில் வந்து பிழைப்புவாதத்தை நடத்தி கொண்டிருந்தார்கள். அது தமிழாக இருக்கட்டும், சிங்களமாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், அரசியலுக்கு வந்த உடனே பணக்காரர்களாயும் செல்வந்தர்களாயும் மாறிக்கொண்டு வந்தார்கள் 76 ஆண்டுகளாக. அதனால் இந்த மாற்றத்தை இந்த நாட்டு மக்கள் அனைவருமாக பாராளுமன்றத்திலும் 159 ஆசனத்தை தேசிய மக்கள் சக்திக்கு வரலாற்றில் முதல் முறையாக ஒரு தனி கட்சிக்கு 159 ஆசனத்தை பெற்றுக் கொடுத்தார்கள். அதுவும் யாழ் மாவட்டத்தில் யாரும் நினைத்திருக்க மாட்டார்கள் ஒரு அரசாங்க கட்சி, அதே நேரம் ஒரு தேசிய கட்சி 3 ஆசனங்களை பெறுவார்கள் பெரும்பான்மையுடன் என்று. அதனால் இவர்கள் நினைத்து கொண்டிருந்தார்கள் தமிழர்கள் உணர்வு ரீதியாக வாக்களிப்பார்கள் என்று. நாங்கள் இதுவரை காலமும் வாக்களித்திருக்கிறோம் தானே, எல்லாரும் வாக்களித்திருக்கிறோம். ஒரு முறை சார்ந்து தான் வாக்களித்திருக்கிறோம். சிங்களவர்களும் வாக்களித்திருக்கிறார்கள், தமிழர்களும் வாக்களித்திருக்கிறார்கள், முஸ்லீமும் வாக்களித்திருக்கிறார்கள்.
ஆனால் வாக்களித்த முறை என்பது உணர்வு சார்ந்த அரசியல். இந்த அரசியல்வாதிகளுக்கு சிறந்த முதலீடு தான் உணர்வு. சிங்களவர்களுக்கு போய் சிங்களவர்கள் என்று தூண்டி விடுவார்கள் ஒரு மாதத்துக்கு முதல்ல. தமிழர்களுக்கு போய் தமிழர்கள் என்று தூண்டி விடுவார்கள் ஒரு மாதத்துக்கு முதல்ல. முஸ்லீமுக்கு போய் முஸ்லீமுக்கு தூண்டி விடுவார்கள். தூண்டிவிட்டதன் நிமித்தமாக நாங்கள் வாக்களித்து விட்டு எல்லாருடைய தலைகளில் நாங்கள் கூறும் வசனம் அது நானும் தான், அரசியல் வந்து சாப்பாடு போடாது, நாங்கள் தான் உழைத்து சாப்பிடணும் என்ற எண்ணக்கருவை மக்கள் மத்தியில் விதைத்திருந்தார்கள். இதன் நிமித்தமாக மக்கள் நினைத்திருந்தார்கள் நாங்கள் தான் உழைத்து சாப்பிட வேண்டும் என்ற எண்ணப்பாடு மக்கள் மத்தியில் விதைக்கப்பட்டிருந்தது. அரசியலுக்கு பின்னால் இருந்த விஷயங்களை மக்கள் உணரவில்லை, அரசியலில் தலையிடவில்லை. வாக்களித்து விட்டு வீட்டை வந்து சொல்லுவார்கள், நாங்கள் உழைத்து சாப்பிடுவோம், அரசியல் சாப்பாடு போடாது என்ற நிமித்தமாக பயணித்து கொண்டிருந்தார்கள் 76 ஆண்டுகளாக. ஆனால் இந்த நாட்டில் ஒரு பொருளாதார பிரச்சனை வந்துச்சு நாட்டு எல்லா மக்களுக்கும். அப்பத்தான் அரசியலை திரும்பி பார்த்தார்கள், இந்த நாடு வங்குரோத்தடைந்ததற்கான காரணத்தை. அதன் நிமித்தமாக பாரியதொரு மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். நாங்கள் நினைக்கின்றோம், இன்று பிரதேச சபை தேர்தல் வந்திருக்கிறது. இந்த பிரதேச சபை தேர்தலையும் தேசிய மக்கள் சக்தியுடன் எல்லோரும் ஒரே திசையில் பயணிக்க வேண்டிய கடப்பாடு இருக்கிறது. ஏன் பயணிக்க வேண்டும்? இன்று எமது நாட்டின் ஜனாதிபதி அனுர திசாநாயக்கா சொல்கிறார், ஊழலற்ற ஆட்சியை உருவாக்க வேண்டும், அதே நேரம் டிஜிட்டல் மயமாக வேண்டும். எமது நாட்டில் டிஜிட்டல் மயமாகணும். அவ்வாறென்றால் நாட்டில் பிரதேச சபைகளும் கண்டிப்பாக இந்த டிஜிட்டல் மயமாக வேண்டிய தேவை இருக்கிறது. அதே நேரம் பிரதேச சபைகள் எல்லாமே மக்களுக்கு அத்தியாவசியமான சேவை செய்யும் நிலையம், மக்களுக்கான முன்பள்ளி, அதே நேரம் சுற்றுலா, அதே நேரம் நகரத்தை அழகாக வைத்திருத்தல், மருத்துவம், முன்பள்ளி எல்லாத்தையும் அவதானிப்பது இந்த பிரதேச சபைகள் தான். அவ்வாறென்றால் இந்த பிரதேசத்தில் இருந்தவர்களுக்குத்தான் தெரியும் இந்த பிரதேசத்தை பற்றி. நாங்கள் இந்த ஊர்காவத்துறைக்கு வரும்போது பார்க்கிறோம், கல் வீடுகள் எவ்வளவு செந்தளிப்பாக முன்னைய காலத்தில் இருந்தது. இன்று தோழர் சொன்ன மாதிரி பத்தைகளும் புதர்களுமாக இருக்கின்றன. நாங்கள் நினைக்கின்றோம் இந்த ஊர்காவல்துறை பிரதேசத்தில் வாழ முடியாதென்று எண்ணப்பாடு இருக்கிறது. ஏனென்றால் அத்தியாவசியமாக நீர் தேவை. இன்று கொழும்பை விட இங்கே நீருக்கு அதிகளவான பணத்தை செலவழிக்கின்றார்கள். சிறந்த பாடசாலைகள் இல்லை. பாடசாலைகள் இருந்தால் ஆசிரியர்கள் இல்லை.
பல பாடசாலைகள் மூடும் நிலைக்கு செல்லப்பட்டிருக்கிறது. அவ்வாறென்றால் இங்கே மக்கள் திரும்பவும் மீள்குடியேற வேண்டுமென்றால் இங்கே தனிநபர் வாழ்க்கையில் முன்னேற்றத்தை கொண்டுவர வேண்டும். ஏன் இந்த ஊர்காவத்துறையை ஒரு சுற்றுலா வலயமாக மாற்ற முடியாது? எழுவதீவு இருக்குது, இப்படி அழகான தீவுகள் நிறைந்த ஒரு பிரதேசம். அதே நேரம் உங்களுக்கு சிறப்பாக நீர் தேவை அத்தியாவசியமாக. உங்களுக்கு தெரியும் தானே, ரணில் விக்ரமசிங்கா தாளையடியில் நீர் விநியோகத்திற்கு திறப்பு விழா செய்தார். உங்களுக்கு தெரியும், இந்த பண்ண ரோட்டால வரைக்க பைப்லைன் தாட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 வருடங்கள் கடந்திருக்குமே, இன்று துருப்பிடித்து கொண்டு கிடக்கிறது மக்களே கூறுகிறார்கள். ஆனால் அங்கே நீர் விநியோகத்திற்கு ஆரம்ப புள்ளி திறப்பு விழா ஆகஸ்ட் முடிஞ்சுது. நாங்கள் எங்கள் நீர் அமைச்சர், நீர்ப்பாசனத்துறைக்கு அமைச்சராக இருப்பவர் சென்று பார்த்தார்கள். அங்கே யோசித்தோம், இன்று திறப்பு விழா செய்து மெயின்டெனன்ஸுக்காக மாதம் மாதம் பணம் செலுத்துகிறோம், ஆனால் நாங்கள் நீரை பெறுவதில்லை. அந்த பிளான்ட் அமைப்பதற்கு 60% பணங்களை செலவழித்திருக்கிறோம். மெயின்டெனன்ஸுக்கு 7 வருடங்களுக்கு 40% பணங்களை செலுத்துகின்றோம். நீங்கள் ஒரு வாகனத்தை லீஸில் எடுத்து போட்டு ஓடாமல் வீட்டுக்கு கூட்டி வச்சிருப்பீங்களா? அதிலே வருமானம் நட்டம் வந்தாலும் ஓடி ஓரளவு வருமானத்தை கிட்ட தான் நினைப்பீங்கள். ஆனால் இன்று திறப்பு விழா செய்து ரணில் விக்ரமசிங்கவால் இன்று வரைக்கும் உங்கள் பணம் ஒரு வெளிநாட்டு நிறுவனத்துக்கு மாதம் மாதம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் உங்களுக்கு நீர் வந்து சேரல, அந்த இடத்தை விட்டு வெளியில் வந்து சேரல. ஆனால் எமது அமைச்சர் வந்து பார்த்து சொல்லிவிட்டார், வெகு சீக்கிரமாக ஆகஸ்டுக்கு இடையில் இந்த தண்ணி பிரச்சனையை முடித்து விடணும். மாதம் மாதம் உங்களோட பணம் தான் ஒரு நிறுவனத்துக்கு போகுது. இன்று அந்த சப்ளை உங்களுக்கு வழங்கப்பட்டிருந்தால் உங்களிடமிருந்து ஒரு சிறிய தொகை பணமாவது இந்த நீர்ப்பாசன திணைக்களத்துக்கு வந்து சேரும், அதனீடாக ஒரு லாபம். ஆனால் அவர்களுக்கு அந்த நீரை வழங்காமலேயே அந்த நிறுவனத்திற்கு நாங்கள் பணம் செலுத்தி கொண்டிருக்கிறோம். இவ்வாறு தான் இந்த நாட்டில் முன்னே ஆட்சியாளர்களால் வீண்பிரியம் ஏற்பட்டு கொண்டிருந்தது. எமது அரசாங்கத்தால் வந்து சொல்லியிருக்கிறோம், வெகு சீக்கிரமாக இந்த நீர் பிரச்சனையை தீர்த்துவிட வேண்டும். இப்போது மீசாலைக்கான தண்ணியை அந்த பெப்பை கழுவும் வேலை நடைபெற்று கொண்டிருக்கிறது. வெகு சீக்கிரமாக இந்த பிரதேசத்தில் நீர் பிரச்சனை தீரும். உங்கள் வீடுகளுக்கு குறைந்த கட்டணத்தில். அதே நேரம் இன்றைக்கு உங்களோட வீட்டுக்கு நீரை பெறுறதுக்கு 35,000 ரூபா கட்டி கனெக்ஷன் பி எடுக்கணும். அதை கூட நாங்கள் இன்று குறைப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம். நகர சபையில் 16,000 ரூபா, பிரதேச சபைகளுக்கு 11,000 ரூபாய்க்கு கொண்டு வருவதற்கு தீர்மானித்திருக்கிறோம். நீங்கள் நீர் விநியோகத்தை எடுப்பதற்கான முதல் கட்டணமாக எதிர்வரும் காலத்தில் ஒரு வருடத்திற்குள் நாங்கள் ஒன்றை கூறுகிறோம். இங்கே தாளையடி நீர் வந்து உங்களுக்கு விநியோகிக்கப்படும் என்பதை இந்த இடத்தில் கூறுகிறோம். நீர் பிரச்சனை தீருமாக இருந்தால் உங்களது வாழ்க்கையில் செந்தளிப்பு ஏற்படும். அதே நேரம் நாங்கள் நினைக்கின்றோம் சுற்றுலா, இன்று வடமாகாணத்தில் சுற்றுலாத்துறையை ஊக்குவிப்பதற்கு தீர்மானித்திருக்கிறோம். இன்று பல இறங்குதுறைகள் எப்போது புனரமைக்கப்பட்டது, இன்று வரை புனரமைக்கப்பட, யுத்தம் முடிந்து 15 ஆண்டுகளை கடந்து 16வது ஆண்டுகளை தொடப்போகின்றோம். இன்று வரை எமக்கான விடிவு பிறக்கவில்லை. இன்று உங்களது கைட்ஸ் கண்ணகியம்மன் இறங்குதுறையையும் அதே நேரம் குறிகட்டுவான் இறங்குதுறையை நவீனமயப்படுத்துவதற்கு தீர்மானித்து இன்றைக்கு எங்கள் அமைச்சர் இந்த இடத்துக்கு வருகிறார். எவ்வளவு இலகுவாக ஒரு வாகனத்தில் வருகிறார். முந்தைய அமைச்சரண்டா இந்த பிமல் ரட்நாயக்கா போக்குவரத்து விமானத்துறை அமைச்சர், முன்னைய காலத்தில் இவற்றை அமைச்சர் 12ஆக பிரிந்திருந்தது. இவரை மாதிரி 12 அமைச்சரை கொடுத்து வச்சிருந்தாங்க. இன்றைக்கு 12 அமைச்சர் ஒரு அமைச்சாக்கி இருக்கிறோம். அதை விட முன்னைய காலத்தில் 100 சொச்சம் அமைச்சிருந்தாங்க. இன்றைக்கு 24 பிரதி அமைச்சர் 25 அவ்வளவுதான். அவர்கள் எவரும் சொகுசு வாகனம் பாய்ப்பதில்லை. எங்களது அமைச்சர் இப்போது வெகு சீக்கிரமாக வந்து கொண்டிருக்கிறார். அவரிடமும் முழுமையான கருத்துக்களை கேளுங்கள். உங்களது பிரச்சனைகளை எமது அரசாங்கம் படிப்படியாக நிவர்த்தி செய்து இன்று நாட்டை முன்னேற்ற பாதைக்கிட்டு செல்வோம் என்பதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.